Hello friends, welcome back to dhatcha talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெயருக்கேற்ற வினைகள், பொது தமிழிலிருந்து பெயருக்கேற்ற வினைகள் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், பெயருக்கேற்ற வினைகள்லேருந்து ஒன் மார்க் வந்து நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, பெயருக்கேற்ற வினைகள் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேச்சு வழக்கில் வந்து நம்ம வந்து கோலம் போடு அப்படின்னு சொல்லுவோம். பேச்சு வழக்கில் வந்து கோலம் போடு அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்வோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட கரெக்டான வாக்கியம் பெயருக்கேற்ற வினைகள் அந்த செயல் செய்ய செய்யும் போது நம்ம எப்படி சொல்வோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கோலம் இடு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வாக்கியம். அந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சமச்சீர் புக்கிலேருந்து எடுத்தது தான் இது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துங்க, பெயருக்கேற்ற வினைகளில் அடுப்பு மூட்டு, சரிங்களா? அடுப்பு மூட்டுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? அடுப்பு மூட்டு. கிளையை ஒடி, சரிங்களா? கிளையை ஒடி. நிலை நாட்டு, நிலை நாட்டு. அப்பம் தின், சரிங்களா? அப்பம் தின்னுன்னு தான் சொல்லணும். அப்பம் தின், அப்பம் சாப்பிடுன்னெல்லாம் சொல்லக்கூடாது, அப்பம் தின். அடுத்து பாருங்கள், குற்றம் சாட்டு, சரிங்களா? குற்றம் சாட்டு. நூலை எழுது, சரிங்களா? நூலை எழுது. அம்பு எய், அம்பு எய்ன்னு தானே சொல்லணும், அம்பு எய். குடம் வனை, குடம் வனைன்னு தான் சொல்லணும். நெய்யை உருக்கு, சரிங்களா? நெய்யை உருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெயருக்கேற்ற வினைகள், சரிங்களா? நெய்யை உருக்கு. அழுக்கை துடை, சரிங்களா? அழுக்கை துடைன்னு தான் சொல்லணும். கூந்தலை செருகு, சரிங்களா? கூந்தலை செருகு. பறை கொட்டு, பறை கொட்டு. அவலை மெல்லு, சரிங்களா? அவலை மெல்லு. கூத்து ஆடு, சரிங்களா? கூத்து ஆட்டம் சொல்லக்கூடாது, கூத்து ஆடு. பஞ்சை அடை, சரிங்களா? பஞ்சை அடை அப்படின்னு தான் சொல்லணும். இட்டலி அவி, இட்டலி சுடுன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? இட்லி சுடுன்னு தானே சொல்லுவோம், ஆனால் இட்டலி சுடுன்னு சொல்லக்கூடாது, இட்டலி அவி. கூரை வேய், சரிங்களா? கூரை வேய். பாயாசம் குடி, இது நம்ம கரெக்டாக சொல்லுவோம், பாயாசம் குடி. இலை பறி, சரிங்களா? இலை பறி. சந்தனம் பூசு. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும், சரிங்களா? பாயாசம் குடி, இலைப்பறி, சந்தனம் பூசு, இதெல்லாம் வந்து நம்மளோ நம்ம பெயருக்கேற்ற வினைகள் படி தான் பேசுகிறோம். ஆனால் ஒரு சிலது பாருங்கள், இட்லி அவி, அது வித்தியாசமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது மட்டுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பல்லை கடி, உப்பை இடு, சரிங்களா? உப்பு போடுன்னு சொல்லுவோம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உப்பை இடு அப்படிங்கிறது தான் கரெக்டு. செடி நடு, செடி நடு. அடுத்து பாருங்கள், பாலூட்டு, பாலூட்டு அப்படின்றது தான் கரெக்டு. அடுத்து உமியை கருக்கு, உமியை கருக்குன்னு தான் சொல்லணும். செலவிடு, சரிங்களா? அதுக்கு அடுத்து என்னன்னு தான் செலவிடு. பாலை பருகு, அடுத்து பாருங்கள் பாலை பருகு. அடுத்து பாருங்கள் உள்ளம் உருகு, சரிங்களா? உள்ளம் உருகு. செவி மடு, செவி மடு அப்படின்றது தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள் பாய் பின்னு, பாய் வந்து என்ன பண்ணணும், பின்னுன்னு தான் சொல்லணும், பாய் பின்னு.
அடுத்து பாருங்கள், உணவை பரிமாறு. உணவை பரிமாறு, சாப்பாடு போடுன்னு சொல்லக்கூடாது, உணவை பரிமாறு. சுள்ளியை ஒடி, சுள்ளியை ஒடி. நினைவுறுத்து, நினைவுறுத்து. உணவூட்டு, உணவூட்டுன்னு தான் சொல்லணும். சோறு உண், சோறு சாப்பிட்டு சொல்லக்கூடாது, சோறு உண். நீர் அருந்துன்னு சொல்லணும். சரிங்களா? தண்ணி குடின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆனால் நீர் அருந்து. எண்ணெய் தேய், எண்ணெய் தேய்ன்றதா கரெக்டு. சோறு சமை, சோறு சமை. பாடுபடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஏலம் கூறு. சரிங்களா? ஏலம் கூறு. சோற்றை வடி, சோற்றை வடின்னு தான் சொல்லணும். பூச்சூட்டு. சரிங்களா? பூ வச்சுக்கன்னு சொல்லக்கூடாது, பூச்சூட்டு. ஏர் உழு. தண்ணீர் பருகு. சரிங்களா? தண்ணீர் பருகு. பொருள் ஈ பொருள் ஈட்டு. கதவை சாத்து. தலையை சொறி. மருந்து புகட்டு. சரிங்களா? மருந்து புகட்டு. கச்சை கட்டு. தயிர் கடை. மின்னல் வெட்டு. கல் உடை. தலை பூட்டு. கண்ணுக்கு மை கூட்டு. சரிங்களா? கண்ணுக்கு மை கூட்டுன்னு தான் சொல்லணும். களை கட்டு. தாலாட்டு. சரிங்களா? களை கட்டு, தாலாட்டு. அடுத்து பாருங்கள், மாவை இடி. சரிங்களா? கண்ணை கசக்கு. தீ மூட்டு. முதுகை வலை. சரிங்களா? முதுகை வலை. கதிலறு, கதிலறு. தோல் உரின்னு சொல்லணும், தோல் உரி. வெற்றிலை மெல்லுன்றதா கரெக்டு, வெற்றிலை மெல். கம்பை தின். சரிங்களா? கம்பை தின். திருகாணியை திருகு. சரிங்களா? திருகாணியை திருகு. விளக்கை ஏற்று, விளக்கை ஏற்றுன்னு தான் சொல்லணும். காய்கறி அரி. சரிங்களா? காய்கறி அரி. தென்றல் வீசும். வீடு கட்டு. கை கொடு, வீடு கட்டுன்னு சொல்லணும், கை கொடு. நகை அணி. சரிங்களா? நகை போட்டுக்கோ சொல்லக்கூடாது, நகை அணி. விதை விதைத்தான், விதை விதைத்தான். கைவிடு. நலம் நாடு. சரிங்களா? கைவிடு, நலம் நாடு. விறகை பிள. சரிங்களா? விறகை பிள. கையால் தொடு. நகைக்கு மெருகிடு. சரிங்களா? நகைக்கு மெருகிடு. வேப்பிலை பறி, வேப்பிலை பறி. காது குத்து. சரிங்களா? காது குத்து. நாவை மடி, நாவை மடின்றதா கரெக்டு. விரலை சொடுக்கு. சரிங்களா? விரலை சொடுக்கு. கோலம் இடு அப்படின்னு தான் சொல்லணும், கோலம் இடுன்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்கள், நாக்கை நீட்டு, நாக்கை நீட்டு. கிளையை ஒடி, கிளையை ஒடி ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். கை கழுவினான், கை கழுவினான். நார் கிழி, நாரை வந்து நம்ம கிழின்னு தான் சொல்லணும், நாரை வந்து கிழி, நார் கிழிக்க தான் முடியும். நிலை நாட்டு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெயருக்கேற்ற வினைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.